ஹலோ டியர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஆஸ் யூஷுவல் இன்றைக்கி வந்துட்டு நம்ம ஒரு டெய்லி ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். அதோட பயங்கர பிஸியாக போயிட்டுருக்குங்க. நாளைக்கு நம்ம வீடு சேஞ்ச் பண்ணுறதா இருக்குது. ஸோ வந்துட்டு நம்ம வீட்டில் இருக்க ரொம்ப இம்பார்ட்டண்ட் திங்ஸ் எல்லாம் நம்ம வந்துட்டு கழட்டி வைக்கணும். அதோட வாலில் நிறையா ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் ஒட்டியிருக்கேன். ஸோ அதெல்லாம் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி கிருத்தி குட்டிக்கு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட பிரேக்ஃபாஸ்ட் ஒர்க் தான் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி அவனுக்கு வந்துட்டு ஸ்வீட் பொட்டேட்டோவில் ஒரு பேன் கேக்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு ஸ்வீட் பொட்டேட்டோவில் பேன் கேக் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு ஸ்வீட் பொட்டேட்டோ நல்லா பாயில் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஹனி, ஒரு ரெண்டு முட்டை, அவ்வளோதாங்க. இதை நல்லா பீட் பண்ணிவிட்டு ஒரு தோசை தவாலையோ இல்லை பேன்லேயோ போட்டு எடுத்தீங்க அப்படின்னா நம்மளோட sweet potato pan cake ready. ஆக்சுவலாக இது கிருத்திக் குட்டிக்கு வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். இதில் கொஞ்சம் ஸ்வீட்னஸும் உங்களுக்கு இருக்கும் இல்லையா? ஸோ அவன் இதை நல்லாவே சாப்பிடுவான். ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோட நம்ம குட்டி வந்துட்டு நல்லா விளையாடிட்டே வந்துட்டு சாப்பிட்ருந்தான். ரொம்ப என்ஜாய் பண்ணான் ஆக்சுவலாக இந்த ஃபுட்டை அவன். அதனாலேயே நான் வந்துட்டு அடிக்கடி இதை அவனுக்கு செஞ்சு கொடுப்பேன். இதுக்கப்புறம் கிருத்திக்கு வந்துட்டு ஸ்நாக்ஸ் எதுவுமே இல்லைங்க. ஸோ வந்துட்டு அவனுக்கு ப்ரெட் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ரெட் வந்துட்டு செஞ்சுருந்தேன். அந்த ப்ரெட்டோட ரெசிபி நான் கீழே க லிங்க்கில் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது கூடவே வந்துட்டு நான் ஆல்ரெடி ஆப்பிள் ஜாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதோட ரெசிபியும் நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதுதான் இன்றைக்கி என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்லைஸ் ப்ரெட்டையும் ஜாமையும் வச்சு சாப்பிட்டு வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி நம்மளுக்கு என்ன பெரிய ஒர்க் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்க திங்ஸை எல்லாம் க்ளீன் பண்ணணும். அதோட வாலில் நிறையா ஸ்டிக்கர்ஸ் ஒட்டியிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுறது தான் முக்கியமான வேலைங்க. ஏன்னா நாளைக்கு காலையில் மூவர்ஸ் கா ஒரு செவன் தேர்ட்டி எயிட் ஓ கிளாக்கெல்லாம் வந்துருவாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த டைமில் நம்மளால் இதெல்லாம் ரிமூவ் பண்ண முடியாது. ஸோ வந்துட்டு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடலாம் பொறுமையாக அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா ரிமூவ் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி கபோர்ட் க்ளீன் பண்ணும்போது நிறையா வந்துட்டு டிஷர்ட்ஸ் எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணாமல் சின்னதாகி அப்படியெல்லாம் இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்துட்டு கீழே ஆர்ஃபனேஜ் பாக்ஸ் வச்சுருப்பாங்க, நம்ம அதில் போய் டொனேட் பண்ணலாம். கிழிஞ்சதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் நல்லா இருக்கிறத மட்டும்தான் நான் வந்துட்டு கீழே ஆர்ஃபனேஜ் பாக்ஸில் போடுவேன். அதுக்கப்புறம் நம்மளோட பூஜா ரேக்கை வந்துட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இதை அப்படியே கொண்டு போய்ட்டு நம்ம புது வீட்டில் வந்துட்டு இந்த செட்டப் அதே மாதிரி இருக்க மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த வீட்டில் வந்துட்டு புறா வந்துட்டு கூடு கட்டியிருக்குங்க. ரெண்டு புறா குஞ்சு இருக்குது. ஸோ அதையும் கொண்டு போய் கீழே விடணும். அதுக்காக வந்துட்டு கீழே சொல்லியிருக்கு. ஸோ அவங்களும் வருவாங்க. நம்மால் டெய்லியும் போயிட்டு இந்த புறாவை பார்க்குறதா இவனுக்கு வேலை. மாமி மாமி பேபி பேர்டு அப்படின்னு சொல்லி காட்டிகிட்டே இருப்பான். பேர்ட் ரொம்ப குட்டியாகவும் இருந்தது அது ரெண்டுமே. சரி கொஞ்சம் அது வந்துட்டு பறக்கிற ஸ்டேஜ் வரட்டும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கீழே போய் சொல்லிட்டு வந்த உடனே வந்துட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு வந்துட்டாங்க. அதை பறக்க விட்டோன்னு அதுவும் பறந்து போயிடுச்சு. அதை நாளைக்கு மூவர்ஸ் வரும்போது தெரியாமல் மிதிச்சிட்டாங்கன்னா சேஃப் இல்லை. ஸோ அவங்களும் க்ளீன் பண்ணி விட்டுட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு லன்ச் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்துட்டு நம்ம வீட்டில் என்ன லன்ச் அப்படின்னா, நார்மலாக வந்துட்டு ஒரு பூண்டு தொக்கு, கார்லிக்கில் வந்துட்டு தொக்கு, ரசம், அப்பளம், அதோட வந்துட்டு ஒரு பாயாசம், இன்ஸ்டன்ட் பாயாசம் மிக்ஸ் தான் வாங்கியிருந்தேன். ஸோ அதையும் வச்சு இன்றைக்கி லஞ்சை வந்துட்டு ஃபினிஷ் பண்ணியாச்சு. இன்றைக்கி பெருசாகவும் இல்லாமல் சிம்பிளாகவும் இல்லாமல், ஏன்னா இதுதான் நம்மளுக்கு இந்த வீட்டில் கடைசி நாள். ஸோ கொஞ்சம் வந்துட்டு நல்லா செய்யலாம் அப்படின்னு சொல்லி நல்லாவே செஞ்சுருந்தேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Love you all. Bye.